Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலய அமாவாசை. இந்த அமாவாசையில் சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இதனால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக நாளை நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்னங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த நாள் முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. மேலும் முன்னோர்கள் வழிபாடு செய்யறது ஒவ்வொருவருக்கும் தலையாய கடமையாக வைத்திருக்கணும். முன்னோர்கள் வழிபாடு செய்யாமல் இருந்தாவே அதுவே நமக்கு பெரிய சாபமாக ஏற்படும். அந்த வகையில் முன்னோர்களுடைய சாபம் நீங்கள் நாளைய இந்த சிறப்பான அமாவாசையில் ஒவ்வொருவருமே திதி தர்ப்பணத்தை கொடுத்து முறையாக வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். இந்த ஒரு நாளில் நாளை நாள் முறையாக வழிபாடு செய்தீங்கன்னா 12 மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற முடியும். அதனால் நாளை ஒரு அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய இந்த மகாலய அமாவாசையில் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இது ரொம்ப வலுவான முக்கியமான கிரகணமாக கருதப்படுது. இந்த கிரகணத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ உங்கள் ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா தெரிஞ்சுக்குங்க. வாங்க சூரிய கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி நடப்பாண்டில் நாளை நாள் புதன்கிழமை சூரிய கிரகணமானது மகாலய அமாவாசையில் நிகழப்போகுது. பொதுவாக கிரகணங்களின் போது ஏதாவது எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்கலாம் என நம்பப்படுது. மேலும் கோயில்களில் கூட கடவுளுடைய கதவுகள் இந்த கிரகணத்தின் போது மூடப்படக்கூடிய வழக்கம் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதாவது கடைபிடிக்கப்பட்டு வருது. காரணம், அந்த நேரத்தில் தெய்வ சக்திக்கு மதிப்பு குறைவாக இருக்கும் என்று சொல்லப்படுது. கடவுளுக்கே அந்த நிலை என்றால் மனிதர்களுடைய நிலையை யோசித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கை நிகழ்வுகள் தொடங்கி ஆரோக்கியம் வர பல பிரச்சனைகள் வந்து கிரகணங்கள் போது வெளிப்படும். ஆற்றல் நமக்கு பாதிக்கும். இது வந்து நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் கிரகணம் நடக்கும்போது வீட்டுக்குள்ளே முடங்க வேண்டும், வெளியில் சுற்றக்கூடாது என சொல்லப்படுகிறது. இப்படியான நிலையில சூரிய கிரகணம் நிகழும் போது நாளை நாள் கவனமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுது. அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கும் இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் அடிக்கிறது எந்த ராசிக்கு, கவனமாக இருக்க வேண்டியது யார் யார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் செல்லும்போது சூரிய கிரகணமானது ஏற்படுகிறது. இது நம்ம பள்ளி படிப்பிலேயே தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் பூமி சூரியனுடைய நிழல் ஒரு சிறிய பகுதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ மறைக்கும். மேலும் நாளை அக்டோபர் 2ஆம் தேதி தோன்றக்கூடிய இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நெருப்பு வளையமாக ட்ரிங்க் போல தோன்ற இருக்கு. நாளை நாளில் அமாவாசை இருக்கிறதுனால உச்சமாக கருதப்படுது. ஸோ மகாலய அமாவாசையில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் உச்ச கிரகணமாகவே கருதப்படுது. ஸோ இதனால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க யார் யார் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ யார் யார் கவனமாக இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. சாஸ்திரங்கள் படி கிரகணத்துடைய தாக்கம் 12 ராசிகள்லையுமே தெரியும். ஆனால் இது 2 ராசிகளில் மட்டும் அதிக தெரியும் என கணக்கிடப்படுகிறது. அதன்படி சூரிய கிரகணம் கன்னி ராசியில் நிகழ்து. இதன் காரணமாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிக ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி மற்றும் மீன ராசிக்காரங்களுக்கு தான். கன்னி மற்றும் மீன ராசிக்காரங்களுக்கு வலுவான தாக்கம் இந்த கிரகணமானது ஏற்படுத்தும். எனவே கன்னி ராசியை சேர்ந்தவங்க இந்த கிரகணத்துடைய தாக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. ஆகவே தான் சூரிய கிரகணம் மீன ராசியும் அதிக அளவில் பாதிக்குது. எக்காரணத்தை கொண்டு சூரிய கிரகணத்தின் போது பூஜை மற்றும் சுபகாரியங்களை செய்ய வேண்டாம். இது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கிரகணத்தின் போது உங்கள் எண்ணம் உங்ககிட்ட சரியாகவே இருக்காது. ஏதாவது ஒரு குளறுபடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த கிரகணத்தின் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதுவும் இந்த கிரகணம் நடக்கும்போது சுப காரியங்கள்லாம் எதையும் செய்ய வேண்டாம். சுப பூஜைகள் எதையும் செய்ய வேண்டாம். நீங்கள் ரொம்ப கவனமாக வீட்டிலேயே இருக்கிறது நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் யாரெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் 2ஆம் தேதி தோன்றக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் நாளை நாள் தென்படாது. எனவே இந்த கிரகணத்தின் போது வளிமண்டலத்தில் எதிர்மறை ஆற்றல் உண்டாவது இயற்கையுடைய நிகழ்வாக இருக்கும். எனவே இந்த நேரம் உலகம் முழுவதும் சாதகமற்ற நிகழ்வாக கருதப்படுது. கிரகணத்தின் போது ராகு கேதுவின் ஆற்றல் வலுவாக இருக்கும். எனவே கிரகணத்தின் போது சாப்பிடுவதையும் தண்ணீர் கொடுப்பதையும் கூட பெரியவர்கள் அனுமதிக்காம பழக்கம் வந்து கொண்டிருந்தனர். மேலும் நாசா இணையதளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் படி இந்த கிரகணமானது தென் அமெரிக்காவில் இரண்டாவது முறையாக வளைய சூரிய கிரகணம் தெரியும் என கூறப்படுது. குறிப்பாக தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் நாளை நாள் இந்த கிரகணம் தெரியும். இந்த கிரகணம் நெருப்பு வளையம் ரிங் என்று அழைக்கப்படுகிறது. சூரியனை சுற்றி ஒரு சிவப்பு வளையம் ரிங் போல உருவாவது தான் இந்த மாதிரி அழைக்கப்படுது. ஸோ அதனால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னாலும் சூத காலம் வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க கன்னி, மீனம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
இவ்வளோ நேரம் இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான ஆபத்து ஏற்படும், எந்த ராசிக்கு ஆபத்து அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த கிரகணத்தினால அதிர்ஷ்டமும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது எந்தெந்த ராசிக்காரங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்டம் இருக்குதாங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடைகிறது. இந்த நிலையில் நாளை நேரம் இந்தியாவில் நள்ளிரவாக இருக்கும் என்பதால் இந்த கிரகணம் நாளை நாள் நமக்கு பார்க்க முடியாது. மேலும் இந்த சூரிய கிரகணமானது மிதுனம், கடகம், விருச்சகம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நிகழ்வாக பார்க்கப்படுது. 12 ராசியிலே உங்கள் 3 ராசிக்காரங்களுக்கு தான் இந்த கிரகணத்தினால அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. அதாவது மிதுனம், கடகம், விருச்சகம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்படுது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு திடீரென பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்னேற்றம் ஏற்படும் போது அந்த முன்னேற்றத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பு அமையும் போதே வெளிநாடுகள்லாம் சென்று வாருங்க. வணிகர்கள் கூட நீங்கள் பல சிறந்த வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த டைம் பெற முடியும். அப்படி பெற முடியும் போதே அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் தான் உங்களுக்கு மெயினாக வந்து பயங்கரமாக வளர்ச்சி கொடுக்கும். ஸோ இந்த டைம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த பலன்களுக்கேற்ப இந்த கிரகணத்தின் போது நடந்துக்குங்க. கிரகணம் இந்தியாவில் தெரியாது இருந்தாலும் கிரகணத்துடைய தன்மை வந்து இந்தியாவில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு இந்த அதிர்ஷ்டத்துக்கேற்ப பலனடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம். திரும்பவும் சொல்கிறேன், எந்த ராசிக்காரங்கன்னா மிதுனம், கடகம், விருச்சகம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம். இந்த 3 ராசிக்காரங்களுமே இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. சூரிய கிரகணம் நடக்கிறது இந்த மாதிரியான முக்கியமான சம்பவங்கள் வந்து இருக்குது என்பது ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ குறிப்பிட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்த அத்தனை ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ராசிகளுக்கு என்ன சொல்லியிருக்கணும் அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. மற்ற ராசிக்காரங்களுக்குள்ளே சொல்லலையே, மற்ற ராசிக்காரங்க நாங்கள் பார்த்துட்டு இருந்தோமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக வேணும்னா உங்கள் ராசி கீழே போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கான தாள்களவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இதிலலாம் இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.